ரைட், ஐந்தாம் ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டு ஆறாம் ஆண்டுக்கு புதுசாக வர அனைத்து மாணவ செல்வங்களையும் வரவேற்கிறேன். நான் உங்களை பெரிய ஆட்களாக வர போறீங்க. ஓகே, வாங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் படிக்க வேண்டியிருக்குது. உங்களுக்கு புது பாடத்திட்டம் வேறு. இப்போ புது பாடத்திட்டம் நிறைய விளக்கங்கள் தருவாங்க.
ஐந்தாம் ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டு ஆறாம் ஆண்டு வர அனைத்து மாணவ நான் உங்களை பெரிய ஆட்களாக வர போறீங்க.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. நாங்களும் உங்களுக்கு வகுப்பு தொடங்கும் போது உங்களோட பாடத்திட்டம் தொடர்பானதும் எமது கணித பாடம் தொடர்பானதுமான நிறைய விளக்கங்கள் தர இருக்கிறேன்.
நிறைய விஷயம் படிக்க வேண்டியது இருக்குது.
சரிதானே?
உங்களுக்கு புது பாடத்திட்டம் வேறு.
ஆகவே அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம்.
இப்ப புது பாடத்திட்டம் நிறைய விளக்கங்கள் தருவாங்க.
ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு மேலே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டு
கொமனாங்கிற வகுப்பு எப்படி நடக்குது, என்ன சிஸ்டத்தில் நடக்குது, என்ன நடக்கும், எப்படிலாம் இருக்கிறத பார்த்துருப்பீங்க.
வகுப்பு தொடங்கும் போது உங்களோட பாடத்திட்டம் தொடர்பான
இப்போ ஆறாம் ஆண்டாக்களுக்கு மட்டும் தனியே. ஸோ உங்களது புது பாடத்திட்டம் முடிய நிறைய வேலை திட்டங்கள் போய் கொண்டு இருந்தது.
நிறைய விளக்கங்கள் தர ஆகவே அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம்.
அதால் உங்களுக்கான வீடியோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு இனி ஓகே நாங்கள் தொடர்ச்சியாக போகலாம். ஸோ இப்போ ஆறாம் ஆண்டு உங்களுக்கு டைம் டேபிள் உங்களுக்கு தெரியும். 2 தியரி கிளாஸும் ஒரு பேப்பர் கிளாஸும் போகும். பேப்பர் கிளாஸா அப்படி நான் இல்லைன்னு சொன்னாங்களேன்னு யோசிப்பீங்க.
இப்போ ஆறாம் ஆண்டாக்களுக்கு உங்களது நிறைய
பரீட்சைகள் இல்லைன்னு. பரீட்சைகள் இல்லை, ஆனால் கணிப்பீடுகள் இருக்குது.
அதால உங்களுக்கான வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
முதலாச்சியும் ஒரு எக்ஸாம், இப்போ அப்படி இல்லை.
ஓகே,
ஒவ்வொரு மொடியில் எங்கட கணிதத்தில் 3 மொடியூல் இருக்குது.
ஆறாம் ஆண்டு உங்களுக்கு டைம் டேபிள் உங்களுக்கு தெரியும்.
3 மொடியூலுக்குள்ளேயும் ஒவ்வொரு 3 அத்தியாயம், 2 அத்தியாயம், 3 அத்தியாயம் இருக்குது.
ரெண்டு பேப்பர் கிளாஸ் பேப்பர் கிளாஸ் அப்போ
மொத்தம் 8 அத்தியாயம் இருக்குது. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் எங்களுக்கு கணிப்பீடு 20 மார்க்ஸ் வரும்.
பரீட்சைகள்
மொத்தம் ஒரு மொடியூலில் 60 மார்க்ஸுக்கு பார்த்து அதை 70க்கு பார்ப்பாங்க.
முதலாச்சும் அப்படி இல்லை.
அந்த மொடியூலில் இறுதியாக ஒரு மதிப்பீடு நடக்கும்.
ஒவ்வொரு
ஸோ அதுக்கு 30 சேர்த்து 100க்கு உங்களோட அந்த தவணைக்கான அந்த மொடியூலுக்குரிய மார்க்ஸ் வழங்கப்படும்.
ஒவ்வொரு அத்தியாயம், ரெண்டு அத்தியாயம், மூணு அத்தியாயம், 8 அத்தியாயம் இருக்குது.
அந்த மொடியூலுக்குரிய மார்க்ஸ் அப்படி 3 மொடியூலுக்கு மார்க்ஸை சேர்த்து தான் உங்களோட இறுதி மார்க்ஸ் கணிப்பிடப்படும் அந்த பாடத்துக்கான முதலாம் தவணையில்.
ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் 60 மார்க்ஸுக்கு பார்த்து அதை 70க்கு பார்ப்பாங்க.
ஸோ இவ்வாறு நிறைய சிஸ்டங்கள் இருக்குது.
இந்த மொழியில் இறுதியாக ஸோ அதுக்கு 30
அப்படி அது தொடர்பான விளக்கங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆகவே நாங்கள் சிலபஸ் மாறுது தான், எக்ஸாம் இல்லை தான், கணிப்பீடு இருக்குது.
அந்த அப்படி 3 மார்க்ஸ்
உங்களோட டீச்சர்ஸ் மாதிரி போக்குள்ளேயே வச்சு கொண்டு போவாங்க. ஒரு பாடம் படிப்பிக்கக்குள்ளே ஒரு எக்ஸாம் நடக்கக்கூடியது இருக்குது, அந்த கணிப்பீடு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
முதலாம்
ஆகவே அது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் பார்ப்போம். அதுக்காக நாங்கள் ரெடியாக வேணும். அதுக்கு தான் அந்த பேப்பர் கிளாஸுகள்.
நாங்கள்
அடுத்தது எங்களோட வகுப்பு தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வீட்டில் இருந்து படிக்கலாம், தவற விட்ட வகுப்பை ரெக்கார்டிங்கில் பார்க்கலாம்.
எக்ஸாம் இல்லை, கணிப்பு
புத்தகங்கள் உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பப்படும்.
பாடம் படிக்க எக்ஸாம்
ஒவ்வொரு மாணவரும் மீதும் தனிப்பட்ட கவனம், வாராந்த தவணை மற்றும் அழகு ரீதியான வினாத்தாள்கள், மாணவர்கள் கேள்வி கேட்டு கற்கலாம், நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்கலாம்.
ஆகவே அது நாங்கள் பார்ப்போம்.
இவ்வாறான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மேலேயும் நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில்.
அடுத்தது வகுப்பு தெரியும் உங்களுக்கு. வீட்டில்
ஸோ அத்தோட புது புது பாடத்திட்டத்துக்காக நாங்கள் தயாரிக்கப்பட்ட உங்களுக்கான புத்தகங்கள் அனுப்பப்படும்.
ஒவ்வொரு
இப்போதைக்கு 2 புத்தகம் வரும். இன்னொரு புத்தகம் செய்து முடியலை எனக்கு, அது புத்தகமாக வராது உங்களுக்கு.
மாணவர்கள்
டியூட் மூலம் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு நாங்கள் அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எழுதுறதும் கொப்பியில் வரும். ஆகவே புது புத்தகங்கள், புதிய பாடத்திட்டத்துக்கு அமையவாக தயாரிக்கப்பட்ட புது புத்தகங்கள் இருக்குது. அதுக்குரிய அழகு ரீதியான வினாத்தாள்களும் உங்களுக்கு அனுப்பப்படும் இந்த முறை.
இப்போதைக்கு
சரிதானே? அழகு ரீதியான வினாத்தாள்கள். அப்ப 2 புத்தகம் உங்களுக்கு போஸ்ட்டில் வரும். அதோட சேர்த்து 2 கவர் வரும்.
செய்யக்கூடிய
ஸோ நீங்கள் நோட்ஸ் காப்பி ஒன்று வச்சிருப்பீங்க. அந்த நோட்ஸ் காப்பியில் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒட்டி நீங்கள் நோட்டுகள் எழுத வேண்டி வரும்.
கொப்பியில் வரும்
இன்னொரு பேப்பர் கிளாஸ் 2 ஒன்று வச்சிருப்போம். அது நான் இடையில அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு அது பயன்பெற விதம் குறைவாக இருக்கும். போன வருஷத்தாக்களுக்கு முதலாம் தவணை பேப்பர் கிளாஸ், அடுத்தது வேறையா ஒரு பேப்பர் கிளாஸ் நடந்தது என்றா ஒவ்வொரு செஷனாக சேர்த்த மாதிரி. அடுத்து அழகு ரீதியாக 3 பேப்பர் கிளாஸ் நடந்தது போன முறை ஆக்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த முறை எங்களுக்கு ஒரு புத்தகம் தான் இப்போதைக்கு அனுப்புகிறேன். அடுத்ததில் உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் போட்டுக்கொண்டு செய்து கொண்டு போவோம். ஏண்டா நீங்கள் புது ஆட்கள் எங்களுக்கு உடனே தயார் பண்ணி கொள்ளலாம் இருக்கு. என்னடா நேரத்துக்கு நேரம் சேக்குலர் மாறிக்கொண்டு இருக்குது.
வேறையா பேப்பர் கிளாஸ்
முதல்ல வந்தது இப்போ இல்லை.
ஒவ்வொரு அடுத்த அழகு
முதல்ல நீங்கள் 15 கட்டாய பாடம். அந்த 14 பாடத்திலிருந்து 3 தெரிவு பாடங்கள் இருந்தது. இப்போ அது 6 பாடங்கள்ல 3 தெரிகிற மாதிரி மாறி இருக்குது.
நீங்க புதுசா
ஸோ இவ்வாறான மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குது. நீங்கள் முதலாக்கள் தானே, ஸோ உங்களை தான் எல்லாத்தையும் பழக வேண்டியிருக்குது.
வந்து
அடுத்த பேச்சுக்கு சரியாயிரும் எல்லாம். ஸோ நாங்களும் அப்படித்தான் புதுசாக எதுவும் வந்தால் உங்களுக்கு இடையில இடையில வாட்ஸ்அப்பில் தந்து கொண்டிருப்பேன் நான், பிரச்சனை இல்லை.
கட்டாய பாடம். அந்த 14 பாடங்கள் இப்போதான் மாதிரி
தற்போதுக்கு உங்களுக்கு 2 புத்தகம் வரும். ஒரு புத்தகம் நான் நினைக்கிறேன் ஒரு 40-40 பேஜ் ரெண்டுமே வரும், அப்படியான புத்தகங்கள் வரும்.
மாற்றங்கள் நீங்க முதலாவது
அடுத்தது கட்டணம் வந்து தவணை கட்டணம் தான் எங்கிறது. மாதம் 1000 தான், அதில் எந்த விதமான மாதாந்த கட்டணம் 1000 தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் சில 1500 2000 எடுப்பாங்க, ஒரு மாற்றமும் எங்கிட்ட எங்கிறது 1000 தான் மாதம். ஆனால் எங்கள்கிட்ட கட்டணம் செலுத்தும் போது நீங்கள் 4 மாதத்துக்குரிய கட்டணத்தை சேர்த்து செலுத்த வேணும்.
அடுத்தது கட்டணம் வந்து மாதம் 1000 தான்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3-4 மாதத்துக்குமான கட்டணம் 4000மும் புத்தகத்துக்கான கட்டணமும் 1000 நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எங்களை குரூப்பில் ஆட் பண்ணிட்டு எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் போய் ரெக்கார்டிங் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அது ஃப்ரீயாக வழங்கப்படும், ஆட்டோமேட்டிக்காக அந்த டேட்லேயே வழங்கப்படும்.
மாதாந்த கட்டணம் 1000 தான். சில 1500 2000 எங்கள்கிட்ட கட்டணம் செலுத்தும் போது 4 மாதத்துக்குரிய கட்டணத்தை சேர்த்து செலுத்தணும்.
அப்படி இல்லை அண்ணா அக்கா மரங்கள்கிட்ட படிக்கிறார்கள் ஒரே தடவையில் 2 பேமெண்ட் செய்கிறது கஷ்டமாக இருக்கும் சில பேருக்கு.
ஜனவரி 3 4 4000. புத்தகத்துக்கான கட்டணம்
அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா 2 தடவையில் பேமெண்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒன்று 2000 ரூபா 2 மாத கட்டணமும் புத்தகத்துக்கான கட்டணமும் 1000மும் செலுத்தி 3000 ரூபா கட்டி நீங்கள் சேரலாம்.
வெப்சைட்ல நீங்க போய் அப்படி இல்லை அண்ணா
பிறகு நீங்கள் அந்த 2000 ரூபா காசு நீங்கள் எந்த தேதியில கட்டுறீங்களோ அந்த தேதியிலிருந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் வழங்கப்படும்.
அப்ப நீங்க என்ன செய்யலாம், பேமெண்ட் செய்ய
ஸோ அந்த 2 மாதத்துக்குள்ள நீங்கள் எந்த தேதியில கட்டினாலும் ஓகே, 2 மாதம் முடியத்தான் கட்டணும் இல்லை.
2000 1000 3000 சேரலாம்.
நீங்கள் 3000 கட்டி 3 நாளையால கூட 2000 கட்டலாம். அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு ரெக்கார்டிங் தரப்படும். அது வரைக்கும் நீங்கள் ரெக்கார்டிங் பார்க்க இயலாது, தொடர்ச்சியாக கிளாஸுக்கு தான் வரலாம்.
அந்த
ரெக்கார்டிங் பார்க்குறது உங்களுக்கு இருக்கு. நீங்கள் வராம விட்டே அந்த ரெக்கார்டிங் பார்க்க இயலாம போகும்.
2 மாதத்துக்குள்ள நீங்க
ஏன்னா ரெக்கார்டிங்கில் ஆட் பண்ணுறது கம்ப்ளீட் பண்ணாக்கள் தான், பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணாக்கள் தான் அதில் ஆட் பண்ணுறதுக்கான சிஸ்டம் செஞ்சுருக்கிறோம். அப்போ அதான் எங்களோட சிஸ்டம் வளமையாக செய்கிறது. ஸோ அக்கா அண்ணாமார் படித்த பிள்ளைகளுக்கு தெரியும், பிரச்சனை இருக்காது. புதாக்களுக்கு ஒருக்கா சொல்லிக்கொள்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டணம் செலுத்துறது இவ்வளோ வங்கிகளில் செலுத்த முடியும். ஈஸி கேஸில் யாராவது செலுத்துறதாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி கதைச்சிட்டு அதுக்கப்புறம் செலுத்திக் கொள்ளுங்க, அது வரைக்கும் செலுத்த வேண்டாம். அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் யாராவது செலுத்தினா மிக முக்கியம் பிள்ளைகள், புதாக்கள் கவனம். நீங்கள் கட்டாயம் PDF file அனுப்ப வேணும். நீங்கள் எடிட் பண்ணினது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
யாராவது செலுத்துறதாக
இந்த ரீசன், ரீமார்க், ரெஃபரன்ஸ் இவ்வாறான விஷயங்கள்ல நீங்கள் உங்களோட பெயர், வகுப்பு கட்டாயம் டைப் பண்ண வேணும். இன்னும் இடைவெளி இருந்தால் term, first term, WhatsApp number இதெல்லாம் டைப் பண்ணலாம். சரிதானே?
ஃபைல் அனுப்ப எடிட் ஏற்றுக்கொள்ளப்பட
இது மிக முக்கியமாக கவனிக்கப்படும். இப்போ நிறைய பேர் பேமெண்ட் செஞ்சுட்டாங்க எங்களுக்கு பழைய அந்த நீங்கள் டிலே ஆகுறீங்க, நிறைய பேர் அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்க நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கு, ஏன்னா பேர்கள் இல்லை.
பெயர் கட்டாயம் இன்னும் இடைவெளி
அப்போ அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டது, கவனமாக இருந்து கொள்ளுங்க இந்த பேமெண்ட் செய்யும் போது. அடுத்தது யாராவது ஏடிஎம் அல்லது வங்கியில் யாராவது போய் வைப்பு செய்வீங்களா இருந்தால் நீங்கள் அதை கட்டாயம் உங்களோட ரிசிப்டை வாங்கி எடுத்து அதில் பேனையால் எழுத வேணும்.
இப்ப நிறைய பேர்
இதை ஃபோட்டோ பிடிச்சி எடிட் பண்ணி அனுப்புனாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்.
பேனையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும். அதில் பெயர், தரம், வாட்ஸ்அப் நம்பர், டேர்ம் எல்லாம் எழுதலாம். நீங்கள் அதில் அது எழுதுகிற நம்பர் தானே எழுதலாம். மிக தெளிவாக டேட், டைம், நீங்கள் போட்ட வங்கி இலக்கம், என்ற பேர் எல்லாம் தெளிவாக தெரிய வேணும். அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? அடுத்தது பற்றுச்சீட்டை அனுப்பும் முறை வந்து நீங்கள் ஆறாம் ஆண்டாக்களுக்கு ஆறாம் ஆண்டுக்கு தனி நம்பர் இருக்குது. ஸோ கடைசியில் 006 ரெண்டு முடியும், ஏழாம் ஆண்டு 007 முடியும், எட்டாம் ஆண்டு 008 முடியும். இப்படியான இலக்கம் இருக்குது. ஸோ ஆறாம் ஆண்டாக்கள் இந்த ஆறாம் ஆண்டு நம்பர் நீங்கள் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஃபைல் அனுப்புவேன். அந்த பிடிஎஃப் ஃபைலை டச் பண்ணி நீங்கள் அதுக்கு அனுப்பி விடலாம். அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணி கொள்வாங்க. ஸோ இந்த நம்பரில் மூன்று வேலை நடக்கும் பிள்ளைகள், மூன்று விஷயம் நடக்கும். என்னென்னு சொன்னால் உண்டு, நீங்கள் பேமெண்ட் செய்கிற ரெசிப்ட் அனுப்பலாம்.
இப்படியான இலக்கம்.
நாங்கள் டெய்லி கிளாஸ் முடிய நோட்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டி வரும். அந்த நோட்ஸ் அப்டேட் பண்ணுற நம்பரும் இதுதான். மூன்றாவது,
அனுப்பி
உங்களோட ரெக்கார்டிங்கில் ஏதாவது பிரச்சனைகள் வருமாக இருந்தால் அது தொடர்பான விளக்கங்களை நீங்கள் இதில் சொல்லிக்கொள்ளலாம்.
நீங்க பேமெண்ட் செய்யற
இல்லை நான் டீச்சரோட கதைக்கணும், டீச்சர் டவுட் கேட்கணும், அம்மா டீச்சரோட கதைக்கணும், அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைக்கலாம் தாராளமாக. 888588 நம்பருக்கு கால் பண்ணி என்னோட கதைக்கலாம் அல்லது உங்களோட பிரச்சனைகளை கேட்டுக்கொள்ளலாம். சரி, புது பாடத்திட்டம் ஆறாம் ஆண்டு நிறைய நிறைய அப்டேட் வந்து கொண்டிருக்குது.
இல்லை நான்
ஸோ ஜனவரி 5ஆம் தேதி எங்களோட வகுப்புகள் ஆரம்பமாகும். அதுக்கு முதல் பேமெண்ட் செய்து உங்களோட புத்தகங்களை நீங்கள் தபாலில் எடுத்துக்கொள்ளுங்க. புத்தகங்களை நாங்கள் வேகமாக தபாலில் அனுப்ப வேணும். ஏன்னா நீங்கள் புத்தகத்தில் எழுத வேண்டியது இருக்குது. மற்றாக்களுக்கு பிரச்சனை வராது, பழைய சிலபஸ் ஆக்களுக்கு பிரச்சனை வராது. புத்தகம் டிலே ஆகிறது அவங்களுக்கு ஒரு இஷ்யூ இல்லை. ஏன்னாடா அவங்கள அந்த புத்தகம் நான் பாவிக்க போகிறேன், ஒரு மந்த் விட்டு தான் பாவிப்பேன்.
அதுக்கு
நான் அது எல்லாருக்கும் போகும் வரைக்கும் வெயிட் பண்ணி.
சவால்
ஸோ உங்களுக்கு அப்படி இல்லை, உங்களுக்கு புத்தகம் கிளாஸ் தொடங்கி அடுத்த நாள் கூட தேவைப்படலாம். ஆகவே புத்தகங்கள் எடுக்க வேணும். உங்களோட கட்டணங்களை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் வேகமாக செலுத்திக் கொள்ளுங்க. நாங்கள் மீண்டும் சந்திப்போம் ஜனவரி 5ஆம் தேதி எங்களோட வகுப்புகள் ஆரம்பமாக இருக்குது. ஆகவே வகுப்புக்கு வாராக்கள் நீங்கள் உங்களுக்கு ஒரு குரூப்பில் ஒரு லிங்க் ஒன்று தருவேன், அதில் இணைஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தொடர்ச்சியாக எங்களோட வகுப்பில் பயணிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.